கிராம நிர்வாக அலுவலர் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வேலிப்பட்டி பொன்னழகிய துணையோடு வேங்கை தனு சம்பளம் அன்பு தம்பிகா விரைந்து ஆடு துணைக்காக ஐந்து மணிக்கு முடிக்கணும். மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் ஒத்துழைச்சிருங்க. உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். விழாக்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைச்சு நடத்துங்க. விஓ தலைவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கிறார்கள். விஓ தலையாரி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கிறார்கள். அடே மாட்டப்பட்டார்கள் சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு புதுவந்தி ஸ்ரீ பந்தலுடைய ஐயனார் உய்யவந்தாளம்மன் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வேலிப்பட்டி பொன்னழகியம்மன் துணையோடு வேகை தனு சம்பளம் அன்பு தம்பிகா விரைந்து ஆடு துணைக்காக.
உரிமையாளர் எம் ஆர் பி பிரம்மா அவர்களுடைய தவ புதல்வன் ரிஸ்வந்த் அவரது காலை. அந்த காலைக்கு எதிர்கொள்வதற்காக மானாமதுரை ரோஜா குழு நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அதை வெயிட் பண்ணுங்க, டீம் வரட்டும். மேலூர் காஞ்சிபுரம் குழு அதை நவீன கொஞ்சம் வெயிட் வாங்க. மாடு மாலமை அவர்கள் ஒப்பந்தம் பண்ணிக்கிறேன். மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிபுரம் குழு வட மஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கிறார் மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிபுரம் குழு வீரர்கள். இதோ ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக அன்னை டீம் கேப்டன் பட்டி வந்துருங்க. ஒரு ஆள் மட்டும் வந்து போயிருங்க. டாடா சொல்லி போட்டோம். அண்ணா வெயிட் பண்ணுங்க, வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. டாடா சொல்லி போட்டோம். அந்த மாட்டில் உள்ள ஓரம் வந்துருங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் திருத்தேர்வலை வீர தமிழச்சி முத்து மாரி அவரது காலை.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். வட மஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்றார். மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிபுரம் ஒரு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சு நாடு பூவந்தி ஸ்ரீ பந்தலுடைய ஐயனார் ஒய்ய வண்டாளம்மன் கோவில் காலை தங்கள் ஆயத்தப்பட்டுக் கொண்டு அப்புறம் மாட்டப்படுங்க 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 கவனம். நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிபுரம் ஒரு வீரர்பட்டி ஸ்ரீ பொன்னழகியம்மன் துணையோடு வேங்கை தனு சம்பளம் அன்பு தம்பிகள் தங்கள் ஆயத்தப்பட்டுக் கொண்டு வாடிவாசல் இருக்குமாறு உங்களோடு அழைக்கப்படுகிறார்கள். அஞ்சு நாடு பூவந்தி ஸ்ரீ பந்தலுடைய ஐயனார் ஒய்ய வண்டாளம்மன் கோவில்
நிகழ்ச்சியை அழைப்பதை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிரு சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கிராம நிர்வாகி அவர்களை கிராம நிர்வாக அலுவலர்கள் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ பந்தலுடைய ஐயனார் உய்யவந்தாளம்மன் கோவில் காலை விரைந்து ஆடுகளை கொண்டாங்க. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வேலிப்பட்டி
வே பொன்னழகியம்மன் துணையோடு வேங்கை தனு சம்பளம் அன்பு தம்பிகள் தங்கள் ஆயத்தப்பட்டு விரைந்து வர ரெண்டு சுற்றுக்கு முன்னாடி அறிவிச்சாச்சு.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் சிம்மகுர சிற்பி அன்பு அண்ணன் காளிதாஸ் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்துள்ள தமிழகத்தின் தலை சிறந்த வர்ணனையாளர், இளைஞர்கள் எழுச்சி நாயகன், காளையின் காதலன், காதல் மன்னன், அண்ணா ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலத்தை அருகாமையில் உள்ள பவளக்கண்ணியை சேர்ந்த வர்ணனையாளர் சிம்ம குரலூர் பவளக்கண்ணி காளிதாஸ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். ஹலோ. இதற்கு அஞ்சூர் நாடு பூவந்தி.